வாரத்துக்கு ஒரு நாள் நான் சர்ச்சுக்குள்ள போறேன், சடனா உள்ள போறேன். Father, excuse me, I have some doubts, logical doubts. You tell me who is Jesus? Jesus is God. Good. இயேசுநாதர், ஐயோ ஃபாதர் எனக்கு தெரியாது, சாதாரண நபி புனிதப்படுத்தப்பட்டவர்னா நாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க அவரை கடவுளாக்கி போட்டீங்க, எப்படி ஃபாதர் is காட்னு கேட்டேன். அவர் அப்பா இல்லாம பிறந்தாரு, அதனால கடவுள். அப்பனா வாப்பா உங்க பாஷையில. He is born fatherless. Good father. தந்தை இல்லாம பிறந்ததுக்கே கடவுளோட தகுதினா, தாயும் இல்லாம பிறந்த ஆதமவால என்ன கணக்குல ஃபாதர் எழுதுறது? ஃபாதருக்கு ஒரு ஷாக் அடிக்கும். ஏய், நீ யாருமா? நானும் உன் மாதிரி காணாமல் போன இஸ்ரவேலர்களை தேடி வந்தவர். ஃபாதர், பைபிள் என்ன ஃபாதர் போட்டிருக்கு? நீ என்ன சொல்ற? இயேசு சமாதானத்தை போதிக்க வந்தால் செவரு பூரா இழுத்து வச்சிருக்க. வெரி குட். சமாதானம்னா இஸ்லாம், பீஸ், கரெக்ட் தானே? அல்ல பின்ன என்ன?